விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விண்வெளியில விவசாயம் பண்ண முடியுமா? விண்வெளியில பயிர்கள் வந்து முளைக்குமா அப்படிங்கிற சந்தேகங்களுக்கு ஆமாம், விண்வெளியில பயிர்கள் முளைக்கும், விண்வெளியிலையும் விவசாயம் பண்ண முடியும் அப்படிங்கிறத இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம், அதாவது இஸ்ரோன்னு சொல்லக்கூடியவங்க வந்து ஆதாரத்தோட நிரூபிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா நம்ப முடியுதா? அதை பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலை முதல் தடவை பார்க்கணும் நபரா இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை விவசாயம் பண்ற தகவல் அறிய நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. I S R O, Indian Space Research Organisation, இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம், இவங்க விண்வெளியில இருக்க செயற்கைக்கோள்லாம் ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்துக்கு கீழே அதுல ஒரு பகுதியா ஸ்பேடெக்ஸ் அப்படிங்கிற திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த ஸ்பேடெக்ஸ் திட்டத்துல ரெண்டு ஏவுகணைகளை வந்து விண்வெளிக்கு செலுத்தியிருக்காங்க. இந்த ரெண்டு ஏவுகணைகள்ல ஒரு பகுதியா வந்து காம்பேக்ட் ரிசர்ச் மாடியூல் அப்படின்னு சொல்லக்கூடிய கிராஸ் அப்படிங்கிற ஒரு செயற்கைக்கோளை வந்து அனுப்பியிருக்காங்க. இந்த காம்பேக்ட் ரிசர்ச் மாடியூல், அதாவது கிராஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புல தான் வந்து காராமணி விதைகளையும் சேர்த்து வந்து அனுப்பியிருக்காங்க. இந்த காராமணி விதைகளை வந்து இங்கிலீஷ்ல வந்து கௌபி அப்படின்னு சொல்லக்கூடியாங்க. இது வந்து பயிர் வகையை சேர்ந்த ஒரு பயிர் தான். இதுல வந்து இதை வந்து முளைக்க வைக்க முளைக்க வைக்க முடியுமா அப்படிங்கிற ஆராய்ச்சியை வந்து அங்க மேற்கொண்டிருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா இந்த காம்பேக்ட் ரிசர்ச் மாடியூல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த விதைகளுக்கு தேவையான எல்லாமே வந்து இருக்கும். உதாரணத்துக்கு விதைகளுக்கு தேவையான மணல், விதைகளுக்கு தேவையான ஈரப்பதம், விதைகளுக்கு தேவையான அட்மாஸ்பியருக்கு, அதாவது விதைகளுக்கு தேவையான கார்பன் டை ஆக்சைடு, விதைகளுக்கு தேவையான ஆக்சிஜன், விதைகளுக்கான ஈரப்பதம், ஹியூமிடிட்டி இப்படிங்கிற எல்லாத்தையும் வந்து அதே மாதிரி விதைகளுக்கு தேவையான நியூட்ரியன் நியூட்ரியன் சத்துகள் எல்லாத்தையும் வந்து ஆட்டோமேட்டிக்கா இந்த காம்பேக்ட் ரிசர்ச் மாடியூல் வந்து அந்த காராமணி விதைகளுக்கு கொடுத்துரும். அது மூலயமா இந்த விதைகளை வளர வைக்க முடியுமா அப்படிங்கிற ஆராய்ச்சியை வந்து இஸ்ரோ வந்து மேற்கொண்டிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா வந்து இது விதைச்ச நாலு நாள்ல வந்து இந்த காராமணி விதைகள் வந்து முளைக்க ஆரம்பிச்சிருக்கு. இதற்கான போட்டோ பதிவை வந்து இஸ்ரோ ஆதாரபூர்வமா வந்து வெளியிட்டிருக்காங்க. அதனால விண்வெளியில வந்து இந்தியா பண்ண முயற்சியில முதல் தடவையா வந்து இந்த பயிர்கள் வந்து விண்வெளியில முளைச்சிருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு எதுக்கு காராமணி விதைகளை வந்து தேர்ந்தெடுத்தாங்க அப்படிங்கிறதுக்கு வந்து இஸ்ரோ விஞ்ஞானி வெங்கடேஸ்வரர் அவர் வந்து சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா,
ஏதாவது விதமான ஒரு லெகும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு பட்டாணி மாதிரியான ஒரு இதை தான் வந்து பெரும்பாலும் தேர்ந்தெடுப்பாங்க. அந்த விதத்துலதான் வந்து காராமணியை வந்து இஸ்ரோ தேர்ந்தெடுத்திருக்காங்க.
இந்த காராமணி விதைகள் ஏழு நாட்களுக்குள்ளே முளைக்கும் திறன் கொண்டவை. அதனால வந்து வேகமா முளைக்கும் அப்படிங்கிற காரணத்தினாலதான் இந்த காராமணி விதைகளை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க.
எதுக்கு இந்த எக்ஸ்பிரிமெண்ட்டை பண்ணி கா-, பார்க்கணும் அப்படிங்கிறத வந்து அவங்க தோணி இருக்கு அப்படின்னா, வருங்காலங்கள்ல இனி வருங்காலங்கள்ல மனிதர்கள் வந்து பூமியை விட்டு வேற கோள்களுக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. வேற கோள்கள்ல போனா நம்ம இங்க யூஸ் பண்ற மாதிரி நம்ம இங்க இப்ப எடுக்கிற மாதிரி உணவுகள் அங்க இருக்குமாங்கிறது வந்து சந்தேகம்தான். இங்க இருக்கிற மாதிரி அங்கேயும் போய் நம்ம செடிகளை வந்து செடிகள் கொடிகளை வளர்த்து தான் நம்ம வந்து உணவு எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்கான முடிவு வந்துருக்காங்க. அதே மாதிரி வந்து நார்மலா பூமியில வள வளர்ற செடிகளுக்கும் மேல விண்வெளியில வளர்ற செடிகளுக்கும் என்ன வித்தியாசங்கள் இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த இது பண்ணியிருக்காங்க. அது மாதிரி இந்த எக்ஸ்பிரிமெண்ட் வந்து ஒரு வெற்றியை சந்திச்சிருக்கு இஸ்ரோ அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அதனால வந்து விண்வெளியிலும் இனி விவசாயத்துக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படிங்கிறத வந்து இந்த இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. சரி, அப்போ இந்த விண்வெளியில முளைக்கிற பயிர்களுக்காச்சும் இந்த கவர்மெண்ட் எம்எஸ்பி கொடுப்பாங்களா அப்படிங்கிறத பார்ப்போம்.
நக்கல்யா அவனுக்கு.
இந்த மாதிரி விவசாயம் பற்றின அனைத்து தகவல் அறிய நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு உங்களோட உறவினர் நண்பர்களுக்கும் பகிர்ந்து விடுங்க. நன்றி, வணக்கம்.